G Tamil, இது உண்மையின் குரல்.
வணக்கம். ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா ஸ்ரீதர். மகாராஷ்டிர ஆளுநர் அமைச்சர் காந்திக்கு பாராட்டு. மகாராஷ்டிர ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் சோளிங்கர் யோகலட்சுமி நரசிம்மர் மலைக்கோயிலில் சாமி தரிசனம் செய்ய வருகை தந்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அமைந்துள்ள பிருத்வி பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான யோகலட்சுமி நரசிம்ம சுவாமி மலைக்கோயிலில் ரோபோக்கார் அமைந்திருப்பதால் நாள்தோறும் பக்தர்கள் ஆயிரம் கணக்கில் வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்கிறார்கள். இன்று மகாராஷ்டிர மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் சாமி தரிசனம் செய்ய வருகை தந்தார். இவருக்கு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். தொடர்ந்து ஆளுநர் யோகலட்சுமி நரசிம்மர் சுவாமி மலைக்கோயிலுக்கு ரோபோ காரில் சென்று அம்மனை தரிசனம் செய்தார். இவருக்கு கோவில் நிர்வாகம் பூரண கும்ப மரியாதை செய்தார்கள். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட மூலவர் யோகலட்சுமி நரசிம்மர் கோவிலை சுற்றி வலம் வந்து சாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் பேசுகையில், நான் இரண்டு வருடங்களுக்கு முன்பாக சோளிங்கர் நரசிம்மரை தரிசிக்க வந்தேன். அப்போது வயதானவர்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் படியேறி சென்று சாமியை தரிசிக்க இயலாது. மேலும் பக்தர்கள் ரோபோ காரில் செல்வதற்கு ஒரே அறையில் ஆயிரம் பேர் தங்கக்கூடிய அளவிற்கு கட்டிடத்தை கட்டி இங்கு இவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளை ஏற்படுத்தி தந்துள்ள கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்திக்கு பாராட்டு என்று கூறி கோவில் புத்தகத்தில் தன் கைப்பட பாராட்டை எழுதி கொடுத்தார். மாநில கட்சியாக இருந்தாலும் நன்மை செய்ததை பாராட்டியாக வேண்டும், இதுதான் நான் கற்றுக்கொண்ட பாடம் என்று பேசினார். உடன் வட்டாட்சியர் ராஜலட்சுமி, சோளிங்கர் ஆணையர் கன்னியப்பன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் அவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
மகாராஷ்டிர மாநில ஆளுநராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்பு சோளிங்கருக்கு வந்து நரசிம்ம பெருமானை வழிபட வழிபட வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுதல் மனதிலே தோன்றியது. இன்றைக்கு இறைவனை வழிபட்டிருக்கிறோம். உண்மையில் அருமையண்ணன் காந்தி அவர்களுடைய தலைமையில் ஏழு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டு மிகச் சிறப்பாக அவர்கள் செயல்பட்டு வயதானவர்கள் கூட தங்கள் முதுமையிலும் இறைவனை சென்று வழிபட்டு அவனை வணங்குகின்ற ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். அது பாராட்டுக்குரியது. இருபத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பாக நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த நேரத்தில் இதே சோளிங்கருக்கு ரத யாத்திரையின் மூலமாக வந்து வழிபட்டது எனக்கு நினைவுக்கு வருகிறது. எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும், அப்படி எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் நம்மை விட்டு ஒருவ ஒருபோதும் நீங்காது இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரார்த்தனை.